வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முன்னால் ரயிலில் ஏறிய durka Stalin. ஆனால் ட்ரெயின் புறப்படும் வரை durka Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நெகிழ்ந்து போன தொண்டர்கள். இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து வருகிறார். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் என்றால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் செல்வார். பிற மாவட்டங்கள் என்றால் விமானங்களில் அவர் பயணித்து அதன் பிறகு கார் பயணத்தை மேற்கொண்டு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதற்கிடையே தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவ்வப்போது ரயில் பயணங்களையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் முதலமைச்சரான பிறகு கடந்த 2022 முதன் முதலாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையிலிருந்து தென்காசிக்கு ரயில் பயணம் மேற்கொண்டார். அதன் பிறகு வேலூர் மாவட்டத்திற்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரயில் பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரயில் பயணத்தை தேர்வு செய்துள்ளார். அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலெக்டர் அலுவலக திறப்பு விழாவிற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு சென்றார். அந்த வகையில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நேற்று மாலை 4:15 மணிக்கு திருச்செந்தூர் விரைவு ரயிலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்பட்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு அவரது மனைவி durka Stalin அவர்களும் இந்த பயணத்தை மேற்கொண்டார். அந்த வகையில் நேற்று இரவு 8:15 மணிக்கு சீர்காழி ரயில் நிலையத்தில் இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்து கார் மூலம் திருவெண்காட்டில் உள்ள durka Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றார். மேலும் நேற்று இரவு durka Stalin அவர்கள் வீட்டில், அதாவது தனது மாமனார் வீட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்கினார். அத்துடன் இன்று காலை 10 மணி அளவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய கலெக்டர் அலுவலகத்தையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையில் ட்ரெயின் ஏறும்போது நடந்த ஒரு சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது ரயில் பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோரை வழியனுப்பி வைக்க ஏராளமான திமுக தொண்டர்கள் எழும்பூர் ரயில் நிலையத்தில் குவிந்தனர். அந்த வகையில் தன்னை வழியனுப்பி வைக்க வந்த திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். இதனால் முதலில் durka Stalin அவர்கள் ரயிலில் ஏறினார். இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும் வரை இருக்கையில் சென்று அமராமல் durka Stalin அவர்கள் நின்று கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து ரயிலில் ஏறிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரயில் வாசலில் நின்று கொண்டு தொண்டர்களை நோக்கி கையசைத்தபடி சில நிமிடங்கள் நின்றார். இந்த வேளையில் ரயில் பெட்டிக்குள் இருந்த durka Stalin அவர்கள் இருக்கையில் அமராமல் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தார். அப்போது தொண்டர்கள் திடீரென்று durka Stalin அவர்களை பார்த்தும் உற்சாகமாக கையசைத்ததாக கூறப்படுகிறது. இதனை கவனித்த durka Stalin அவர்களும் ஸ்டாலினுக்கு பின்னால் நின்று கொண்டே தொண்டர்களை நோக்கி கையசைத்தார். இது தொடர்பான வீடியோ வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொதுவாகவே durka Stalin அவர்கள் மிகவும் எளிமையானவர். தான் முதலமைச்சரின் மனைவி என்ற போதிலும் கூட பெரிய அளவில் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பொதுமக்களோடு பொதுமக்களாக durka Stalin அவர்கள் பழகி வருகிறார். அந்த வகையில் நேற்றைய தினமும் தங்களை வழியனுப்பி வைப்பதற்காக நீண்ட நேரமாக தொண்டர்கள் காத்திருப்பதை உணர்ந்து ரயிலில் ஏறியதும் இருக்கையில் சென்று அமர்ந்து அவர்களை உதாசீனப்படுத்தாமல் தொண்டர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வாசலிலேயே நின்று தொண்டர்களை நோக்கி கையசைத்து நன்றி தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோர் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.